நேற்று வந்துட்டு உடனே எல்லாம் ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது. நீங்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஏப்பா ஒன்றரை கோடி பேர் இங்கே வந்துட்டா தமிழ்நாடை காக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்து எவ்வளோ ரணகளமாகி ரத்தகளமாகி திருடங்கையில் சாவி இருக்கிற மாதிரி இந்த ஜனநாயகம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிற மாநிலத்தை தமிழ்நாட்டில் ஓட்டு போடக்கூடாதுன்றீங்க.
ஆ ஓ ம் ஓ ம் ஆமாம் ஆ ஏங்க இந்த கேள்வி கேட்குறீங்களே நண்பரே, நீங்கள் தெரியுது அவன் தலைமுறை தலைமுறையாக இருக்கான்.
அதே மாதிரி இதெல்லாம் தமிழருக்கும் பொருந்தும்ல. தமிழர்கள் வந்து மும்பை தாராவில குடியிருக்காங்க. குட்டி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பெருமையா பேசுறோம். இங்குள்ள தமிழர்கள் வந்து பிற மாநிலம் மட்டும் ஓட்டு போடலாமா?
பத்து தலைமுறைக்கு மேலே இருபது தலைமுறையாக அங்கே இருக்கான். ஓய், சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கான். புரியுதுங்களா? நேற்று வந்துட்டு உடனே எல்லாம் ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது. தமிழ்நாடு அரசு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் இங்கே இருந்தவங்களுக்கு பரிசீலனை பண்ணி அவங்க இந்த அரசியலுக்கு லாயக்கானவங்களான்னு அப்போது முடிவு பண்ணி தான் தரணும். கர்நாடகாவை ஏன் விட்டுட்டீங்க? பெங்களூரில் அங்கேயும் தான் இருக்காங்க. உடனே போய் ஓட்டு போட முடியுமா? உங்களை புதிய தலைமுறை திருப்பி நான் கேட்குறேன், ஆந்திராவில் போய் ஒரு க கேரளாவில் இப்படி ஒரு கோடி பேர் தமிழ்நாட்டுக்காரி உள்ளே வந்து அங்கே போய் இருந்து நீங்கள் ஓட்டு கொடுத்துருவீங்களா? போட விட்டுருவீங்களா? கேட்குறேன் உங்களை, விடுவீங்களா?
யார் கூப்பிட்டு வரா? யார் கூப்பிட்டு வரா? தமிழர்கள் அவங்க பிற மாநிலத்தை வர வேலைக்கு யார் கூப்பிட்டு வரா?
ஏங்க வேலைக்கு யார் கூப்பிட்டு வர்றான்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தமிழன் தான் கடல் கடந்து போய் மிகப்பெரிய சாதனைகள் பண்ணி உலகத்துக்கே அடையாளமாக விளங்கினவன்.
என்ன காரணம் வராங்க இங்க வராங்க?
இன்னைக்கு வந்தாரே வாழ வைக்கும் தமிழகம் வாழ வைக்கும். ஏன் அரசியலெல்லாம் உனக்கு தீர்மானிக்க அதிகாரம் கிடையாது. விட மாட்டேன் நாங்க.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி பழம் பேசுறோம்.
நீ இந்த பழமொழியெல்லாம் கொண்டு போய் எங்கேயாவது சொல்லு.
ஆ எல்லாரும் எல்லா ஊரும் எல்லா ஊரும் எல்லாருக்கும் பெருமை, எல்லாரும் தானே, எல்லாருக்கும் சொந்தம் தானே.
யாது ஊர் யார் யார் இல்லைங்கிற எல்லா ஊரும் இருக்கு. ஓட்டு போடுறதுக்கெல்லாம் குடிக்க முடியாது.
ஆ
நீ வந்து வீட்டுக்கு வாடா புருஷா வந்து ஆண்டுட்டு போடா. தாஜ்மஹாலை யார் கட்டினான்னா கொத்தனார் கட்டினான்ன மாதிரி வந்து இந்த பீகாரிக்கு நாளைக்கு ஏ பங்களா அம்னே பனாயா பை தும் செலிஜான்னு உதச்சி தள்ளிட்டு அவன் வீட்டுக்குள்ளே இருப்பானா? விடுவீங்களா? நீங்கள் யாதும் ஊரே யாவரும் கேள்வி. ஏப்பா ஒன்றரை கோடி பேர் இங்கே வந்துட்டால் தமிழ்நாடை காக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்து எவ்வளோ ப ரணகளமாகி இரத்தகளமாகி இந்திய எதிர்ப்புக்கு எத்தனை நூற்றுக்கணக்கான பேர் உயிரை கொடுத்துருக்காங்க, பல்லாயிரக்கணக்கான பேர் சிறை சென்றிருக்காங்க இந்திய எதிர்ப்புக்கு.
தமிழர்கள் உழைக்காத காரணத்தினால தானே வந்து வட தமிழர்கள் வந்து நிறைய பேர் வேலைக்கு வராங்க.
என்ன கேள்வி கேட்குறீங்க?
ஆ அப்ப புரியுது சார்.
வர்றாங்க, தமிழ் புரியுதில்ல, வேலைக்கு வர்றாங்க, வேலை செய்ய சம்பாரு, ஓட்டு போட ஃப்ளைட்டில் போய் போட்டு வா.
ஆமா, வேலை செய்யறாங்க. சவுகார்பேட்டையில இருக்கவங்களுக்கு ஒருத்தருக்கும் திமுகவில் கவுன்சிலர் பதவி கொடுத்துருக்காங்க, ஜெயிச்சிருக்காரு, வின் பண்ணிருக்காரு.
அவன் முப்பது வருஷமாக இருக்கான், அதுக்கு என்ன சொல்கிற?
ஆ ஆ தொடர்ந்து இருக்கிறவங்க தான் கொடுக்க போறாங்க.
ஏ நாற்பது வருஷமாக இருக்கான். நீ நேற்று வந்துட்டு ஒன்றரை கோடி பேர் தெளிக்க முடியாது.
தொடர்ந்து இருக்க
உன் கேள்வியை கொண்டு போய் அங்கே கேளு.
இது வரைக்கும் எட்நூத்தி இது வரைக்கும் எட்நூத்தி அறுபத்தொன்பது பீகார் தான் வந்து ஓட்டுரிமை கேட்டு பதிவு பண்ணியிருக்காங்க.
உங்கள் டிவி இல்லை இல்லை அதெல்லாம் விட முடியாது. இவன் இப்போ எஸ்ஐஆர்னு அதான் கொண்டு வர்றான். எங்களை வந்து இந்த குரங்கு அப்பம் பங்கு போட்ட கதையாவெல்லாம் உங்கள் கதையை இங்கே கொண்டாந்து செலுத்தாதீங்க. மத்திய அரசுன்னு இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற மோடி அரசு மிகப்பெரிய ஒரு மோசடியான ஆட்சி நடத்தி பதினோரு வருஷமாக தொடர்ந்துக்கிட்டு இருக்கிற இது இவிஎம்முங்கிற ஓட்டலக்கா டப்பா ஒரு ஏமாத்து மிஷினை வச்சு தான் பதவியில் இருந்துகிட்டு இருக்காங்க. அது திருடங்கையில் சாவி இருக்கிற மாதிரி இந்த ஜனநாயகம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. இது ஜனநாயகம் இல்லை, அவர் நடத்துறது புனநாயகம்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.